சமீபத்தில் யுனெஸ்கோ அமைப்பு செஞ்சிக்கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது. இருப்பினும் செஞ்சிக்கோட்டை மராட்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது என யுனெஸ்கோ நிறுவனம் குறிப்பிட்டிருந்தது. இதனை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்டோர் தொடர்ந்து விமர்சித்து வந்தனர். இந்த நிலையில் தமிழ் மன்னர் கோனேரிக்கோன் கட்டியதுதான் செஞ்சிக்கோட்டை என்றும் வரலாற்று திரிப்பை தடுத்து நிறுத்தி தமிழ் மன்னர் கோட்டையாக அறிவிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் நாதக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையேற்று பேசினார். அப்போது செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை அங்கிருந்த பாதுகாவலர்கள் தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து செய்தி சேகரிக்க அனுமதிக்குமாறு செய்தியாளர்கள் கோரிக்கை வைத்தனர். இதனை பாதுகாவலர்கள் மறுத்துள்ளனர். இதனால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. மேடைக்கு கீழே சலசலப்பு ஏற்பட்ட நிலையில் ஆவேசமாக மேடையில் இருந்து கீழே இறங்கிய சீமான் அவர்களை தாக்குவது போல் வேகமாக பாய்ந்து கொண்டு வந்தார். அவரை கட்சியினர் தடுத்து நிறுத்தினர். இந்த சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த நாதக நிர்வாகிகள் சீமானை சமாதானப்படுத்தி அங்கிருந்து அழைத்து சென்றனர். இதனால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது.